எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
இல்லடா வாய்.
டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது, வந்துருக்கும்.
மச்சான் ஆளை பார்த்தோன்னா கண்டுபிடிப்படா, வரலடா.
ஏய் ஆளு ஒச்சலாக்குது, வந்துருக்குண்டா.
ஏய் மொத்தம் வரலடான்றா.
ஏய் நாலு கடை கரும்பு பண்ணிண்டா.
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சியம், 1 கிலோ கொய்யாக்கா, உனக்கு லோன்.
வாத்தா புத்து மல்லாட்டு பண்ணிண்டா. வாத்தா எனக்கு தெரியாத என்ன பேசிக்கிறா?
டேய் டேய், யாரோ நிறுத்துங்கடா. என்ன நீ வந்துச்சுன்றா வரலன்னா என்ன வந்தது?
பார் சார், என்ன உயரமாக்குது அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றா வரலன்றா சார்.
தலைமையில போடுற பாரு ராஸ்கல். என்ன வார்த்தை இதெல்லாம்?
ஓ
கம்முனுப்பா.
கடியா, நீ இடம் மாறி உக்காரு. ரெண்டு பேரும் பாத்திரம் உக்காரு. ஏமி இப்படி வா.
சூப்பர்.
அவ்வளோதான், அப்படி உக்காரு. அவ்வளோதான்.
இல்லப்பா, நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வா, சொன்னோன்னா இடம் மாறுது. சரி.
நீ அடுத்த வருஷம் நம்ம கிளாஸ் சேர்ந்துரு. நீ சொன்ன பேச்செல்லாம் கேட்கறேன். ஓகே
டேய்,
டேய், அறிவுல உனக்கு, புத்தியில உனக்கு, தானே படிச்சவன மூஞ்சு.
வந்துட்டு தானே என்ன? ஏய்
ஏய் உதவாங்க.
வயசுக்கு வந்துட்டேன்னு வரலன்னு சொல்லிட்டு போய் என்னப்பா சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போடுறாங்க.
பொம்பளை பசங்க கேட்கற கேள். ஏய் அடி.
மச்சான் அடிக்கிற வரையும் கிட்ட வந்து சிரிக்கிறான் வாய்.
ஆ ஐயோ
ஐயோ கடவுளை, ஏன்டா என்ன இவ்வளவு அழகா மச்சான் தெரியலடா.
வாடா மச்சான்.
அட போடா. ஏய் பட்டாம்பூச்சிடி, ஏ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி, நான் கொட்டாங்குச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகு அழகு உன்னை மனைவி கேட்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
சரி, காய் போடுறா.
உன்னை ரெண்டு வைக்க நான் அப்பதான் உருப்பிட போறேன்.
பாட்டு பாடுறேன், என்னடா பாட்டு பாடுற? கரப்பாம்பூச்சி பட்டாம்பூச்சிலாம் ஒரு பாட்டு. ஃபிகர் எப்படி நம்ம மடியில் இருந்தியும் இப்போ பாக்குறியா?
மச்சான் எங்க ஆள் எதுக்கு நசிங்க பத்தாதுடா,
நான் வந்து என் மடியில் வீரா.
அது காத்தச்சே வீண்டது.
சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலை.
உனக்கு அடி வாங்க தோணுதா? அமைதியார். அம்மா பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
எங்க வாழ் சாந்தி? என்ன வேலை இதெல்லாம்?
தட்டை எத்தார மாட்டேன், இத்தோட மொத்தம் ஓட்டியா போச்சு பாரு.
தட்டை கொடுக்க மாட்டாங்க இதெல்லாம்.
அடிச்சு அடிச்சு நாசம் பண்றேன் சார்.
அமைதியா இருக்கணும், சரியா? உன் பேர் என்னம்மா?
சரி
சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு காலம்.
உதவாங்க தான் வருவேன். அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வாங்க ராஜா உக்காருமா.
ஐய் மேல கை வைக்காத.
ஏய் மாமா தானே
ஏய் இப்படி உட்காரு.
ஏய் எங்க கிட்ட ஐசியாதடா. ஏய் ஏய் என்ன இங்கிலீஷ் சொல்லி தர?
நாங்க இங்கிலீஷ் எல்லாம் சொல்லி தருவோம். கோகனஸ் இங்கிலீஷ்
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. ஏய் செயின் எங்கடா இருக்கு? நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
எனக்கு ஒரு நாளைக்கு தாடா.
நான் உனக்கு எத்தரேன்.
மேல கம்முனு.
மச்சான். மச்சான் இது செயின் பாத்தி போலுக்குதுடா.
என் பக்கத்துல உட்காரு.
செயினுக்கே செட் ஆயிடும் போலுது உங்காலியா.
கம்முனு.
நான் போட்டு வந்தா கூட கேக்குமா?
ஆ ம் ஏ இங்கிலீஷ்ல கத்தாங்க.
ஏய் போடா கிட்ட. ஏய் சாரிட்டே சொல்லிடு, அமைதியா இரு.
ஏ அறிவியல் சோசியல் எனக்கு நல்லா தெரியும்டி.
எனக்கும் நல்லா தெரியும், நான் உனக்கு சொல்லி தரேன்.
பேக்க எடுத்துன்னு வரல, நான் கரெக்டாக சொல்லி தரேன் கம்முனு.
ஏய் ஏய் பொதுகா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்ட்ரிபியூட் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் ராஜா, டேய் அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
பாருங்க சார், தள்ளி.
சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீ ஒரு குழந்தை தான் கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்,
டேய் தள்ளி உட்கார்றா,
தள்ளி உட்காரா.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார்.
தள்ளி உட்கார்றா, டேய் தள்ளி உட்கார்றா.
சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா இதுக்கு மாட்டா என்ன சார்?
அதுக்கு பெண் பெண் மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பீராஜ் எடுத்துட்டாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா என்ன?
டேய், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
ஆ ஐயா
மேல வந்து ஏற மாடியா இவன் மூஞ்சி பாரு ஐயா.
எப்பா இது கை போடாத ரோஜா பழுக்குதுடா.
இல்ல
மேலே ஏறி உக்காந்துட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளோ கௌரவமா இருக்கிற கோத்தா வீட்டுல இருக்க தானே இங்கே வந்தா
ஐயோ.
டேய் டேய் என்னடா?
இங்கே வந்தா என்ன
டேய், இப்படிதான் வந்துக்கிற காலை உடச்ச உனு. நான் எங்க அம்மா கிட்டயே சொல்லுவேன் நானு.
யார காலை வச்சிருவேன் வாத்தாலான்னு சொல்லி தனியாக பள்ளிக்கூடம் கட்டி சொல்லுவியா?
ஐய் போடா கடியா.
வாத்தா என்ன பேசுகிறா?
டேய் தள்ளி உட்காரு. என்ன
நுங்குரு நுங்குரு இதான் வந்துக்கிற தெரிஞ்சுக்கோ.
யாரு நாளைக்கு அங்க வரணும் நீ?
ஆமா. ஏய், நான் ஏன்டா வரேன்?
ஆ வராதா?
மறுபடியும் நீ தான் வரணும் இப்படி.
யாரு சார்? என்ன சார் நீ வந்து பொண்ணு மேல கை வைக்கிறா?
நீ என்னடா குழந்தையாட வர? தள்ளி உட்கார.
ஆ
அமைதியா இருங்க. அம்மா சாந்தி,
சொல்லுங்க சார்.
டேய்
ஏடி எழுதா?
டேய், ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
வாய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை கொடுத்துக்கிறான். நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுரா போகுது மச்சாவா.
கிடையாது வாய்.
நீங்க தான் கெடுக்குறீங்க. பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா. வணங்கினால் தான் நம்ம வாழ்க்கை மணக்கும்.
ஏய் ஏய்
ஏய் மொத்த உவால சைட் ஆடுறா, யாழ சைட் அடிக்கிறா.
ஏ அது என்னையோ பாக்குது மச்சான்.
ஏய் நீ என்ன
ஏய் யாரு? நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்டா.
ஃப்ரெண்ட்ஸு தான். I love you.
ஏய்
என்னது என்ன வார்த்தை சொன்ன?
ஒன்றும் இல்லை சார், நான் படித்தா சார் வரேன்.
படிக்க வரீங்களா எதுக்கு வரீங்க? ராஸ்கல் உதவாங்கீங்க.
இல்ல போகும்போது வண்டியில எட்டு போய் விட்டு போறேன்னு.
ஏய் சமா அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறமா.
சொல்லுங்க சார். எனக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
சார் அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக சார்.
பார்த்தியா?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கு
ஐயோ,
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும்.
வாழ்க்கையில சொல்லு, பாவனை சரியில்லை.
அதான் பச்சை முன்னுக்கு வந்துடும். முன்னுக்கு என்ன இப்படியே காமிப்பாங்க.
ஏய் நீ தான் லீடர்.
ஆமா சார்,
குழந்தைங்க திருக்குறள் ஏற்று யார் சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார்.
ம்
பாப்பா
சொல்லுங்க அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டிட்டாடா, செல்சான் பப்பு சேம்படா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன் வாத்தாடி மூடி உட்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணான்னு சிக்னல் கொடுக்குறான். எனக்கு தெரியாதா? பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா யாரு?
சாலமன் பாப்பையா
பண்ணு மேலே போடணும்.
சார். அவர் தான் டெய்லி டிவியில வந்து சொல்றார் சார்.
டேய் தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வார். எழுதியவர் அவர் இல்லை.
ஏய்
அவர் இல்லையா?
ஆமா,
தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உட்கார். லேடிஸ் முன்ன அசிங்கம் படக்கூடாது சார். நீ கேள்வி கேளு சார்.
திருக்குறள் எழுதியவர் யார்?
பாலகாட்டு குஞ்சுமணி.
ஏ குண்டுமணி, எருமாடு, தீனி மாடு, எந்த பரிசுக்கிறான்? ராஜா நீங்க சொல்லுங்க. யாரோ ஒருத்தர்.
ஏன் நீ சொல்லு, திருக்குறள் எழுத்தியது யார்? எழுத்து சொல்லு.
அகடம முடியா?
அவர் உங்க
ஏய் திருக்குறளை எழுதியது யார்?
தெரியலடா, ரெண்டு பேரும் பத்தி.
ஏய் நீ எல்லாம் என் கிளாஸ்ல இருக்க வேண்டிய ஆள்றான் என்ன மாதிரியே இருக்கிற சொல்றாப்பா.
இரு இரு இரு, இப்ப பாரு சொல்ல பாரு குழந்தை.
சொல்ல.
ராஜா நீ சொல்லு, ராஜா சொல்லுமா, தைரியமா சொல்லு. சொல்லு.
அவன் தேர மாட்டான்.
அங்க ஏய், அங்க பாரு, என்ன அறிவா சொல்லிச்சு பாரு பெண் குழந்தை.
யாரா?
ஏன் சொல்லுமா?
யார் அது?
வெரி குட். குழந்தைங்க ஒரு கை தட்டுங்க.
ஏய் ஹலோ, கொஞ்சம் நவருங்க. போப்பா, ஸ்டாண்ட் அப். திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேர்றத உள்ள போயிட்டு போ. அப்படி போய் பின்ன மேல உட்காருங்க, உட்காருங்க.
ஏய் பாத்துக்க, பெண் குழந்தை தான்.
சார், திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா? வாத்தியார் கேட்டோன்னே சொல்லிட்டேன், நமக்கு தான் மரியாதையா?
எப்ப சொல்ல போறமா?
அது மாதிரிலாம் பட்டுன்னு சொல்லக்கூடாது சார்.
அடடா,
பாக்குறவங்க இதுன்னா முந்திரி பட்டன்னு சொல்லுவாங்க.
பாத்துக்க என்ன அடக்கம் பாத்தியாமா? ராஸ்கல். அமைதியார் சொல்றியம்மா?
சொல்றேன் சார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தல்ல ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆமா, இந்த திருக்குறள்மா.
சொல்லுங்க சார்.
கற்க கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. என்னடா ஐயருமே எந்த நேரம் பல்லுல குச்சி விட்டு.
குழந்தை படிக்குது, என்ன செய்யுது?
சார், ராத்திரியே கிச்சன் சாப்பிட்டல.
டேய், கிச்சன்றது சமையல் அறை.
கிச்சன் சமையல் ஏரியா இந்த எலும்புலாம் இருக்கு மாதிரி சார்.
ஆமா, சிக்கன்றது.
சிக்கனா அது போய் பெல்லுல மாட்டிக்கின்னு சார்.
ஆமா, சிக்கன் வந்து சிக்கிக்கிட்டே அவன் பண்ணல, பல்லு வளர்க்காம இங்க வந்து நோண்டிக்கிற ராஸ்கல்.
கடா பெல்ல மாட்டின்னு.
மண்ணி சொல்றா பாத்தியாடா?
சொல்றேன் சார்.
டேய் தீனி மாடுங்களே,
பார்த்து எழுந்திருமா, எலும்பு கிலும்பு கீழே விழுந்து.
டேய் இன்னைக்கு தானே வந்தது குழந்தைங்க, என்ன அழகா படிக்க தீனி மாடு, தீனி மாடு.
சார், அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது.
என்ன
எங்களை அவ்வளவு தொலைவு உட்கார வச்சா எங்க ஏறான்?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துட்டுக்கா? சார், நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாடியே சொல்லிட்டு.
அப்படிதான் நினைக்காதீங்க. பெண் குழந்தையெல்லாம் அறிவியல் நுட்பமா இருப்பாங்க. குழந்தை சொல்லிச்சு பாரு அது மாதிரி. ஆமா, சொல்றியம்மா?
நீட்டா சொல்லு சார்.
சொல்றேன் சார்.
சொல்லுமா.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே.
பாத்தியா?
தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சார் இது.
ஏய், என்ன தப்பு?
சார், அந்த திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார். அவர் சொல்றது தப்பு சார்.
ஏய் உனக்கு தெரியுமா?
என்ன தெரியுமா?
சொல்லு சொல்லு.
நான் சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும்.
நான் ஒரு முறை சொல்ல ரமேஷ் அண்ணா, ரிப்ளை.
குழந்தை சரியா சொல்லிட்டு முரண்பாடா சொல்லிட்டு. அம்மா இன்னும் திருக்குறளுமா?
சொல்றேன் சார்.
யாகவராகிற நாகாக்க
யாகவர் ஆயிரம் நாகாக்க காவாக்கால்
காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு.
சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.
மச்சான், வாத்தியார் என்ன சொன்னார் தெரியுதா?
வாய் என்ன
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவா சொல்றாரா?
சார் போடு சார், போடு சார்.
ஐயோ, ஏய் ஏய்
ரெண்டு வைமா பாவிகளே, என் மானத்தை வாங்கிட போற.
சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா?
காவா இல்லடா, யாகவராகிற நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தா எதை காக்கிறோம்? இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க சொல்லின்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தையை விட்டா மீள முடியுமா? அதுதான் பெரியவங்க வார்த்தையை அளந்து பேச வச்சிருக்காங்க.
நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் காட்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தானே வரும்.
இப்ப நான் 6.5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல் அறிவில் உலகமே போற்றக்கூடிய நூல்ரா திருக்குறள், பொதுமறை நூல்ரா.
நீ யாருன்னா வலை வச்சு பூச்சி மாட்டுக்க.
அது தெரியாம இருக்கிறது அறிவியல் உனக்குதான் தெரியுமா?
யாருக்கு தெரியாதா? திருக்குறள் எனக்கு தெரியாதா? நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டம் மட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீனால் சுட்ட கருவாடு நாருமா நாராதோ நாவினால் நக்கப்படும்.
சூப்பர் சூப்பர்.
அந்த வேலையை செய் போ.
ஏய் குழந்தையெல்லாம் பார்த்து கேலி செய்யறாங்க.
ஏன்
திருக்குறள் தான் சொல்ற, ஒரு எளிமையான கணக்காக சொல்லி பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்?
ஆமா, கரிச்சு ஊத்தி போறாங்க.
நான் கணக்குல புலி சார். அந்த புலி இல்லை சார், புலி புலி சார்.
சரி,
எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
1 கிலோ மிளகாவை எனக்கு
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரியை மாறிட்டு வர்றான்.
சூப்பர் வாய், சூப்பர்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும்
ரெண்டு பேருக்கு வரல, ரெண்டு பேருக்கு வரல.
சார். அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது வேதி தான் வரும் சார்.
ஏய் நான் கணக்கு தானே கேட்டேன். ஆளுக்கு அரை கிலோ வரும்.
அரைக்கலாம் சொல்லணுமா?
ஆமா.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன்
சரி, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சார். மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது,
ஏய் சி நேரம். ஏய் போட பாருங்க சார், சார்
ஏய் இரு, என்ன
விடுமா.
இங்க பாருங்க, துணியை எடுத்து காட்டுறேன். ஐயா ஐயா.
ஏய் ஏறா, குழந்தை பெண் குழந்தை தான் நிக்கிறாங்க.
சார் அவருக்கு தானே கட்டுறேன், அவளை பார்க்க சொன்னேன் நானு.
உனக்கு அசிங்கமான உனக்கு.
ஏன் அந்த பக்கம் திரும்பிட்டாவா?
ஏய் மறிகுழந்து,
அவ ஓணும்னு எங்க பாக்குறா, என்ன சொல்லிங்கிற
நீ கட்டுற வேணுமே. நாளைக்கு நேரத்தோட வரணும், சரியா?
சார்? இத்தோட நான் கரெக்டா வந்துடுறேன் சார்.
ஆமா.
ஒன்னு ஒன்னா பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன், போர்டுலாம் துவச்சு டேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி மண்ணாட்டி வச்சிடறேன், கொம்பு வச்சு வச்சிடறேன் சார்.
ம், அப்படிதான் இருக்கணும். என்ன ராஜா?
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை வீட்டுக்கு வந்துட்டு போடாங்க.
ஆமாம்மா. ஐயா கொஞ்சம் கை நீட்டுங்க.
ஏன் சார்
வாதியா இருக்க வேலை வரும்.
தலைமையில தூங்க போற சைக்கிள் மாட்டி அப்படி கனெக்ஷனா என்ன?
ஏய் இப்படிலாம் இருக்கக்கூடாதா? பிள்ளைகளை பார்த்தா வணங்கணும், ஒழுக்கமா இருக்கணும்டா.
ஐயோ
நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு உதவியா இருக்கும்.
அடடா, என்னத்துக்கு ஐஸ் வைக்கிற நீ?
நேற்று முருங்கை கேட்ட உடச்சு வந்திருக்கேன்.
அதானே கேட்டேன், ரெண்டு கத்த வச்சு அந்த கபோர்டில் வச்சுக்கிற மாதிரி
வேர்க்கல ராஜா, நல்லா இருப்பீங்க, நல்ல பிள்ளை.
பெஞ்சுக்கு இருக்குது சார். ஆமா ஆமா ஆமா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார். போய் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு சுட்டு மல்லாடு பிடி சுட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம்.
வாய் மச்சான். ஏய் கமான்.
போ மச்சான்.
டேய் நான் பல்ல, டேய் வாடா இங்க,
யாரா?
டேய் உன்னதான்டா
வாடா டேய், வாடா பல்ல வாங்க.
ஏய் யார கூட்டா? நீ என்னையா கூட்டா?
ஆமா.
மச்சான் எங்க ஆளு என்ன கூப்பிட்டு பார்த்தா ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்டா.
வாய் அட போடா.
ஏய் ரவு என்கிட்ட சொல்ல போறான், நான் போய் பேசி வரட்டா?
ஆ சரி போ போ.
இந்த பைய புடி, ஒருத்த எட்டி கட்டி பார்க்காத எனக்கு வெக்கம் வந்துடும்.
ஆ போ. சரி வாய்.
என்ன இங்கே நான் போய் பேசி வரட்டா?
ஆ ஆ போ போ. பேசுவாடா. ஏய் டவுசர் ஊச்சி போட போடா.
ஏய் என்ன என்ன
ஏய் கை வைக்காதடா, அறிவில்லை உனக்கு, தானே முடிச்சவனே. ஏண்டா ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
சொல்ல மாட்டேன்? என்ன சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டியா?
ஏண்டா ஒரு ஸ்கூலுக்கு வந்தா ஒழுங்கா சட்டை போட்டுக்கிட்டு வரணும்.
போட்டுக்கிட்டு வர மாட்டேன்னா?
புதுசா ஒரு பெண்கள் வராங்கன்னா அவங்க கிட்ட மரியாதையா நடந்துக்கணும்.
நடந்துக்க மாட்டேன்னா?
போடுங்க போடுங்க.
என்னடா ஓர பேசுற?
ஏய் ஏய்
ஏய் ராமி பண்றீங்களா?
ஏய் என்னடா?
வானாண்டியா மேல இதா
போடுங்க போடுங்க
ஏய்
போடுகா. யாரு போடுகா?
போடா
ஏய்
போடுங்க.
போடானே.
வாய் மச்சான் விட்டாதடா இன்னைக்கு உம்மால சுத்தி சுத்தி வீடு கட்டுறான்.
எவன் வச்சுக்கிறான் துட்டு வீடு கட்டா?
ஏய் அவரு இல்லடா.
வேற சும்மா கரண கலரி கலரி விட்டுக்கிற. ஓய் மேல கை வச்சுட்டாங்க வாத்தா சும்மா இருந்துட்டு சிங்கத்தை கலரி விட்டாரா?
விடாத.
இன்னைக்கு அவங்க நிலைமை என்ன ஆக போகுது பாரு. ஓய் நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன், என் பின்னாலே வா.
ஆ ஆ சரி போ.
வா வந்த டவுசர் அவுத்துக்கோ.
சரி வாய்.
இரு கல்லு முச்சி போடுற முதல்ல.
ஆ ஆ போ போ.
சண்டை பாடும்போது அவுத்து போகுது. ஏய், யார் மேல கை வைக்கிறா?
என்ன?
மொத்த ஐயா யார் தெரியுமா?
டேய், முதல்ல யார் தெரியுமா?
என்னது? திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஐயா தான் பொட்ட ரவுடி.
அசிங்கமா பூண்டே பொட்டையிலடா பேக்கர் ரவுடிடா.
ஒட்டியா?
பேட் ரவுடியா? ஆ, பேட் ரவுடி. மொத்த பொல்லாத ரவுடி தெரியுமா? நானு நான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன்.
டேய், யாரு? அட 9 வருஷம் 9.
யார் 9?
யாருக்கு தெரியும்?
இன்னும் கண்டுபிடிக்கல.
டேய்,
கண்டுபிடிப்பான்.
என்ன
9 வருஷமா ஒரு ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொன்னேன்.
மொத்த இன்னைக்கு வந்து பொண்ணு மேல கை வைப்பியா? என்ன?
டேய், நாங்க இன்னைக்கு வந்தாலும் நாங்க ஹை கிளாஸ்ல, ஒண்ணு மாரி லோ கிளாஸா?
ஆ, ஐயா ஆ இல்ல பட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா?
டேய், உடம்புல சட்டைக்குதா, டவுசர்ல பட்டனுக்குதா? ஏன்டா டேய் ஓவரா பேசுறேன்.
சொக்கா போட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறியா? நீ ஏண்டி பேசுற?
என்னடா
மொத்த சொக்கா போட்டுன்னு வருவேன், போடாத வருவேன்.
சுத்தமான லோ கிளாஸ்ரா நாங்க ஹை கிளாஸ்.
யாரு நீங்க? ஹை கிளாஸ். நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாண்டா.
போடிங்க அம்மா கை வாத டீ கிளாஸ்.
ஏய் ஏய்,
ஏய், யாரு?
என்ன இது?
சவுண்ட் வரலங்க, போடுங்க, சவுண்ட் வரல.
என்ன பேசுற? வேண்டாம், போடா போடா.
ஏய் வாட்டா போடா வாடி. ஏய் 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 ஏய், என்ன சொல்லிட்ட போறா? என்னடா இதெல்லாம்?
அது எதோ சொல்லிட்டு போட்டா.
ஐயோ, என்னடா மிளகா மிஷின்ல கொட்டுற மாதிரி கொட்டுட்டியா?
என்ன வாய்,
ஓய், எல்லாம் முன்னால் தான்டா. டேய், கொஞ்ச நேரத்துல கிச்சடி போட்டாளுங்க.
என்ன வாய்? ஏய்
நேரா போய் டெச்சிட்டு போறீங்கன்னா மல்லாடு பிடி துட்டு மரத்துல குத்திட்டு போலாம்.
பரிமா சொல்லிட்டு போலாம்.